ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய தோல்விக்கு இதுதாங்க காரணம். எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எங்கள் டீமு பழைய பாகிஸ்தான் அணி இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. கண்டிப்பாக நான் இதுலேருந்து எப்படி நாங்கள் மீண்டு வரப்போகிறோன்னு தெரில. நியூசிலாந்து எதிரான தோல்விக்கு சில பல காரணங்கள் ஓப்பனாக பேசியிருக்காருங்க பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா Afridi. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட தொடர இழந்துருவாங்க அந்த நிலைமையில் இருக்காங்க. அவர் என்ன காரணம் சொன்னார் தோல்விக்குன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சாம்பியன் ட்ராஃபி முடிஞ்சோடனே பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா அப்படியே நியூசிலாந்து போயிருக்காங்க 5 போட்டி கொண்ட T20 series விளையாடுறதுக்கு. முதல் போட்டி ஆல்ரெடி தோத்துட்டாங்க, ரொம்ப அசிங்கமாக 91 ரன்னுகள் ஆல் அவுட் ஆகி. ரெண்டாவது T20 போட்டி ஜெயிப்பான்னு பார்த்தா அதுலேயே படு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா Afridi, கண்டிப்பாக எங்களால் இந்த அணி எப்படி நாங்கள் மீண்டு வரதுன்னே தெரியல. எங்களுக்கு போகிற இடம்லாம் தோல்வியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் எங்கள் அணியில் இல்லை, இளவீரர்கள் கொண்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். இருந்தாலும் நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு போட்டியாச்சும் ஜெயிக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது நாங்கள் தோத்துட்டு இருக்குது. ரெகுலராக நாங்கள் தோத்துட்டே இருக்குது. எங்களுக்கு டீம் வைஸும் சரி, எங்கள் மென்டலும் ரொம்ப பாதிக்குது. கண்டிப்பாக நாங்கள் நிறைய பாடத்தை கற்றுக்கணும். உள்ளூர் போட்டிகளை நிறைய விளையாடுற யங்ஸ்டார்ஸ் சேர்த்துன்னு வந்தால் டீமு அதுலேயும் நாங்கள் தோக்குறோம்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. கண்டிப்பாக நியூசிலாந்து அணி நல்லா பேட்டிங் ஆடினாங்க, நல்லா போலிங் போனாங்க. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக தேர்ட் T20 நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Afridi பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் புலம்பியிருக்காருன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, சாம்பியன் ட்ராஃபி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு போயிருக்காங்க பாகிஸ்தான் அணி. முதல் T20 போட்டி தோத்துட்டாங்க. செகண்ட் T20 பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு. மழை வந்து ஒரு 15 ஓவரை குறைச்சாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் இவங்க தான் ஆடினாங்க பாகிஸ்தான் அணி. 135 அடித்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா வெறும் 12.5 பலி அடிச்சு தள்ளிட்டாங்க நியூசிலாந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது, ஒரு 150 கிலோமீட்டர் வேக போடுற பவுலரை வச்சுக்கினே ஒன்றும் பண்ண முடியும் போது என்னங்க பண்ணுறது? ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன், ஒஸ்ட்டான ஒரு இடத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் Afridi ஓவரில் ஒரே ஓவரில் 22 ரன் கொடுக்குறாரு. ஒரு காலத்தில் எப்படி இந்த பவுலர் ஸ்டார்டிங்கில் இப்போடானா தலையை வர போகிற வரவெல்லாம் ஒரு ஓவர் அடிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாகிஸ்தான் அணியை பார்த்தா. மொத்தம் 5 போட்டி கொண்ட சீரிஸ் ஆல்ரெடி 2 தோத்துட்டாங்க. இன்னும் 3ல் 1 ஜெயிச்சா நியூசிலாந்து சீரிஸை ஜெயிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சீரிஸை இழந்துருவாங்க தான் தோணுது. ஏன்னா இந்த அளவுக்குலாம் விளையாடினா ஒன்றும் பண்ண முடியாதுங்க டீம். இத்தனைக்கும் பாபர் அசாம் இல்லை, முகமது ரிஸ்வான் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் யாருமே இல்லை, எல்லாமே யங்ஸ்டார் கொண்ட டீம் தான் வச்சுருக்காங்க. அதுவும் நான் சொல்கிற டொமஸ்டிக்லேருந்து தான் நாங்கள் எடுத்திருக்கோம். எங்கள் டீம் உள்ளூர் போட்டியில் அவங்களும் சரியாக விளையாட மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்காரு. முதல்ல நீங்கள் சரியாக பந்து வீச்சுங்க. எங்கள் ஒரு ஓவருக்கே 22 ரன் கொடுக்குறீங்க, எங்கேருந்து ஜெயிக்குது? அதனால் கண்டிப்பாக பாகிஸ்தான் இதுலேருந்து மீண்டும் வரணுங்க. பார்க்கலாம் எப்படி இதுக்கு மேலே எதனா ஒரு புதுசாக ஒரு ஸ்டார் உருவாகிறாரான்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பாகிஸ்தான் இந்த மாதிரி நிலைமைக்கு போயிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ண பாகிஸ்தான், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.